நம்மை பற்றி, நம் தலைவர்களை பற்றி, நம் இயக்கத்தை பற்றி மிக கொடூரமாக சிலர் பேசுகிறார்கள் என்றால் ஒரு விதத்தில் அவர்கள் நமக்கு உணர்வூட்டுகிறார்கள் என்று பெயர்.
டேய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
காலையிலிருந்து தலைவர் கலைஞர் அவர்களை பற்றிய அந்த பாடலை அவர்கள் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
தலைவர் கலைஞர் இந்த மண்ணுக்கு செய்தவைகள் எல்லாம் மறைத்து.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
கருணாநிதி செய்த துரோகங்கள்.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான், போனா ரத்தம் கட்டிச்சான்.
துரோகம் நம்பர் ஒன்னு, தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு காவேரியில இன்னைக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்கு. இது தமிழக மக்களுக்கு, டெல்டா விவசாயிகளுக்கு கருணாநிதி செய்த பச்சை துரோகம். அந்த துரோகத்திற்கு ஒரு வண்ணம் இருந்தது என்றால், ஒரு உருவம் இருந்தது என்றால் அது கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான்.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா, சும்மா நில்றா.
வவுறு வலிக்குதியா?
இது மட்டும் அவர் செஞ்சாரா? ஈழ இனப்படுகொலை,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
உண்ணாவிரத போராட்டம், உலகத்திலேயே காலை உணவிற்கும் மதிய உணவிற்கும் இடையில் ஒரு உண்ணாவிரத போராட்டம் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு பெரிய அளவிற்கு மக்கள் எல்லாம் வியக்கும் வண்ணம் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி முடித்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
நீ போய் வேலைய பாரு, போ.
மல்லாக்கப்படுத்திட்டு ரெண்டு ஏர் கூலர் இப்படி வச்சுக்கிட்டு உண்ணாவிரத போராட்டம் எவ்வளவு மணி நேரத்துக்கு? காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் நடுவுல.
எவ்வளவு மண்டகமா
அதுக்கப்புறம் மத்தியானமே போர் நின்றுச்சுன்னு சொல்லி இவரே அறிவிக்கிறார். மக்கள் வந்து முள்ளிவாய்க்கால்னு ஒரு பகுதி, அந்த பகுதிக்கு வந்துட்டீங்கன்னா மக்கள் வந்து எந்த ஒரு தாக்குதலும் நடக்காது. எப்படியாவது நம்ம குடும்பம் வாழ்ந்துடணும், நம்ம குழந்தைகள் வாழ்ந்துடணும், நம்ம மனைவி மக்களை பாதுகாத்தணுங்கிறதுக்காக தமிழன் வேற வழி இல்லாமல் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வாக்குகளை கேட்டு நம்பி உள்ள போறான் முள்ளிவாய்க்கால் இதுக்குள்ள. அங்க போன உடனே உலக அரசுகளால் தடை செய்யப்பட்ட கொத்துக்குள் ஆல்டரி வெப்பன்ஸ் பயன்படுத்தி அங்கிருந்த மக்களை கொன்று ஒழித்தார்கள். குறைந்தபட்சம் அறுபதாயிரம் பேர் அந்த நொடியில் இறந்தார்கள். இப்ப இந்த செயலுக்கு கலைஞர் கருணாநிதி புனிதர்களுக்கு, அந்த புனிதருக்கு நான் என்ன பட்டம் கொடுக்கணும் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
வாயில புண்ணா, வாந்தி வருதா, ஊமையா?
தனி மனிதரை, இறந்து போன ஒரு மாமனிதரை மிக கடுமையான சொற்களால் பேசுகிறார்கள்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிகழ்வு குறித்த உங்களுடைய பார்வை சார்?
தமிழக சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு அர்த்தம், அப்படித்தானே சொல்லியிருக்காங்க.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
திரு திருமாவளவன், திரு செல்வ பெருந்தகை, திரு ஜவாஹிருல்லா உள்ளிட்டவர்கள் அத்தனை பேருமே திமுக, இவங்க எல்லாருமே வந்து இவர்கள் யாருமே வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுன்னு சொல்லலை. நான் என்ன சொல்ல எதிர்பார்க்குறீங்க? நானும் சொல்கிறேன் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்குன்னு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு எப்படி சொல்லுவீங்க? அது அது யாரோ ரெண்டு பேருக்கான தகராறு பிரச்சனை, ஏதோ நம்ம என்ன பிரச்சனை நமக்கு எப்படி தெரியும்?
அப்படி கடக்க முடியாதுல்ல சார். ஒரு
அப்போ அப்படி கடக்க முடியுமான்னு அண்ணன் திருமாவளவன்ட்ட கேளுங்க.
என்ன கிட்ட கொடுத்துடுற நீ?
பட்டியல் சமூக தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கு. அவங்கள அவங்களுக்கு பாதுகாப்பும் கொடுக்கல, ப்ரொவைட் பண்ணல.
நான் உங்கள்கிட்ட பல முறை சொன்னது இந்த அச்சமற்ற தன்மை. வீட்டு வாசல்ல போய் செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்னன்னா ஒரு பெரிய துணிச்சல்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
கொலை பண்றவங்க ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த காலம் போய் பகிரங்கமா போய் நிக்கிற காலம் வந்து நிற்கும். அதை தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டே வரேன்.
அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது தான் காரணமாக இருக்கும். வேற என்ன காரணம் இருக்க முடியும்?
நக்கல்யா அவனுக்கு.
இது ஒரு திட்டமிட்ட படுகொலைன்றாங்க, முன்கூட்டியே திட்டமிட்டிருக்காங்க. ஏதோ ஒரு வேறொரு கொலைக்கான ப பழிவாங்கல்னு போலீஸ் தரப்புலயே சொல்றாங்க.
நான் எப்படி சொல்ல முடியும்? எனக்கு எப்படி தெரியும்? நீங்க அவ திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு இவங்க கிடையாதுன்னு. இப்போ நம்ம ரெண்டுல ஏதாவது ஒன்று தானே உண்மையா இருக்க முடியும்? ரெண்டுல ஏதாவது ஒன்று தானே நான் அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு அதான் கரெக்டுன்றேன்.
நீங்க எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் எப்பயுமே அந்த பக்கம் போயிடணும் முடிவு பண்ணிட்டேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஆனா ஒரு கட்சி தலைவர் இயல்பான ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் இல்ல? பல கட்சி தலைவர்களுக்கும் சின்ன சின்ன கட்சியா இருந்தாலும் அதனுடைய
கட்சி தலைவர் பாதுகாப்பு கொடுத்தா போதுமா? சாமானிய மக்கள் கொடுக்க வேண்டாமா?
எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்.
கொடுத்துட்டாங்களா? கொடுத்துட்டாங்களா? இருக்குதா?
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
திருமாவுக்கே பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு கொடுக்கல, சரியான பாதுகாப்பு கொடுக்கல. ஸோ அந்த சுச்சுவேஷன் தான் இருக்குது. பல கட்சி தலைவர்களுக்கும் கொடுத்துருக்காங்க. எங்க தலித் தலைவர்கள்னா மட்டும் இல்லையா பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்களான்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
ஆனா ஐநூறு ரூபா கேட்ட உனக்கு இந்த அண்ணனால அஞ்சு பைசா கூட கொடுக்க முடியலன்னு நினைக்கும் போதா தம்பி.
பட்டியலின தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தமிழ்நாட்டு அரசு சொன்னீங்கன்னா நீங்க யாரு குத்தம் சொல்றீங்க? உங்களுக்கு அவ்வளவு செஞ்சு கொடுக்கக்கூடிய திமுக அரசு ஒரு பாதுகாப்பு கொடுக்காதா? ரெண்டு போலீஸை கொடுக்காதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த நிலை நீடிச்சா மேலும் அவப்பெயர் அரசுக்கு வந்துடும், ஆளும் அரசுக்கு வந்துரும்னு குறிப்பிடுறாரு.
யாரு?
திருமாவளவன்.
கள்ளக்குறிச்சிக்கே வந்து அப்படிப்பட்ட கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம் ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது அவர் பயன்படுத்தின வார்த்தை. இப்போ என்ன கட்டாயம் தள்ளப்பட்டிருக்காரோ?
போன வாரம் என் பொட்டாட்டி மடியில எட்டு பேர் உட்காந்தாங்கயா. இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
சார், இந்த சம்பவம் தமிழ்நாட்டுக்கு வெளியில எப்படி பார்க்கப்படும் சார்? தமிழ்நாட்டு அரசு குறித்து, இங்க நடந்த இந்த நிகழ்வு குறித்து.
நான் அந்த பக்கம் போறப்ப வரப்ப அந்த நேர பையன் உன் குடும்பத்தை டாரு டாரா கிழிக்கிறான். உன்னை மட்டும் கிழிச்சா பரவாயில்லடா, என் குடும்பத்தை சேர்த்து வேற கிழிக்கிறான்.
சார், வெளி மாநிலத்தவர்களுக்கெல்லாம் நம்மளை பற்றி கவலை கிடையாது சார். எப்படி நமக்கு மற்றவங்களை பற்றி கவலை கிடையாது. நமக்கு வந்து அந்த மாநிலத்தில் யார் bjp ஆட்சி நடக்குதா, இல்லாட்டி அதில் ஏதாவது இந்து மதம் தொடர்பு இருக்கா, அப்போ நம்ம பாய்வோம். மற்றெல்லாம் நம்ம எட்டி பார்க்க மாட்டோம்.
திமுக சமூக நீதி ஆட்சி, பெரியாரிய அம்பேத்கரிய வெளியில இருக்கக்கூடிய ஒரு ஆட்சின்னு சொல்றாங்க.
அப்படியா? யார் சொன்னது?
ஊர்ல சொல்லி வச்சிருக்கேன், சும்மா இதெல்லாம் ஒரு பில்டப் விடு.
பெரியார் மண், ஆன்மீக பூமி அல்ல, பகுத்தறி பூமி, ஜாதி ஒழிக்கப்பட்டு விட்டது. இது வந்து நாங்கள் நாய் பேயெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் வாங்குது, அதெல்லாம் நாங்கள் போட்ட பிச்சை, என்னை நிற்க வச்சு பேசுகிறீங்களே, என்ன என்ன தாழ்த்தப்பட்டு நினச்சிங்களா? இப்படிலாம் சொல்கிறவங்க தான் யோசிக்கணும், என்ன ஆட்சி நடக்குன்னு அவங்க தான் சொல்லணும்.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
ஸோ இது எந்த சிக்னலையும் வெளியில் கொண்டு போகாதா சார்?
ஏதாவது சிக்னல் கொண்டு போனால் அண்ணன் திருமாவளவன் தான் கொண்டு போகணும். அவர் தானே ஒடுக்கப்பட்டவர்களின் குரல், அவர் தானே சார். உங்களுக்கு தான் ஆட்சேபனை இருக்கு போல, நீ ஏதோ சிரிக்கிறீங்க.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
இங்கே வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது, பட்டியலினத்தவர்களுக்கு பரிபூர்ண பாதுகாப்பு இருக்குது, இங்கே ஆணவ படுகொலைகள் கிடையாது, ஜாதிய வன்முறைகள் கிடையாது, பெரியார் மண், எல்லாம் சமத்துவ பூமி, இது அமைதி பூங்கான்னு சொல்லட்டும்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது. ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுலேருந்து நம்பிட்டேன்.
ஒரு அண்ணன் சு வெங்கடேசன் ஏதாவது சொல்றாராம் பார்ப்போம்.
அவரும் இதற்கு இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாரு.
இரங்கல் எல்லாரும் தெரிவிப்பாங்க. எல்லாரும் இரங்கல் தெரிவிச்சீங்கன்னா அப்புறம் யார் ஆக்ஷன் எடுக்கிறது? ஒரு டீ கடையில் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க சார், என்ன நேற்று என்னாச்சு தெரியுமா? ஐ ஆமாப்பா அப்படியா, ஆ அப்படியா. அவங்களுக்கும் அண்ணன் சு வெங்கடேசனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? பார்லிமெண்ட்ல மட்டும்தான் வந்து செங்கோல் எதுக்கு வச்சிருந்தாங்கன்னு கண்டுபிடிப்பாரா? அந்த ஆய்வுகள்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள பண்ண மாட்டாரா?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
முதல்வரும் இரங்கல் தெரிவித்ததோடு சேர்த்து எடுத்த நடவடிக்கைகளையும் சொல்லியிருக்காரு.
அவர் செங்கல்பட்டுக்கும் சொன்னார், கள்ளக்குறிச்சிக்கும் சொன்னார், ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சொன்னார்.
எல்லாம் பேச்சுக்கு மட்டும் தானா? செய்ய மாட்டீங்களா இதெல்லாம்? செஞ்சு காட்டுங்க சார்.
அப்போ காவல்துறை ஸ்டேட்மெண்ட் நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வேறு மோட்டிவ் கிடையாது, அவங்களுக்கு மோட்டிவ் இருக்க வாய்ப்பு இல்லை காவல்துறைக்கு. அப்போ அவங்க சொல்கிறாங்கன்னா சரியா இருக்கும் நான் நம்புறேன். நீங்கள் தானே இல்லைன்னு சொல்கிறீங்க.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
இந்த குற்றச்சாட்டை திரு எடப்பாடி வைக்கல, இந்த குற்றச்சாட்டை திரு annamalai வைக்கல. தவறான நபர்களை கைது செய்திருக்கிறார்கள், உண்மையான குற்றவாளிகள் வெளியே இருக்கிறார்கள்.
தவறான நபர்கள் கைது செஞ்சிருக்காங்கன்னு சொல்லல.
எனக்கு தமிழ் தெரியாது சார். கைது செய்யப்பட்டவர்கள் உண்மையான குற்றவாளிகள் அல்ல அப்படின்னாலோ அப்படின்னா என்ன அர்த்தம் நீங்க யோசிச்சுக்கோங்க.
உங்க தலையெழுத்தை மாத்த யாரால முடியும்?
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.